காமத்துப்பால் குறிப்பறிதல் பார்த்துட்ருக்கோம். இதில் இந்த காதலை வெளிப்படுத்தும் விதத்தில் பார்வையின் ரகசியங்களை திருவள்ளுவர் எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார் என்பதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். விடலை பருவத்தில் காதலனும் காதலியும் தங்களுக்குள் இருக்கும் காதலை வார்த்தைகளால் வெளிப்படுத்தாமல் வெறும் கண்ணசைவினாலும் கண் பார்வையினாலும் வெளிப்படுத்தும் விதம் மிகவும் அழகானதாக இருக்கிறது இல்லையா? அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குற திருக்குறள் என்ன அப்படின்னா, யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். இது அழகாக சொல்லியிருக்கா. யான் நோக்கும் காலை, நான் பார்க்குற பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுவரையிலும் அந்த காதலியானவள் அந்த காதலனை தான் பார்த்துட்டு இருந்திருப்பான். எதிர்பாராத விதமாக காவலனும் காதலனும் நேருக்கு நேராக பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, யாருன்னே தெரியாத மாதிரி, இதுவரையிலும் பார்க்கவே இல்லை அப்படின்றது மாதிரி நிலத்தை நோக்கி பூமியை நோக்கி மெல்ல புன்னுருவல் பூ சிரிப்பாங்க இல்லையா, அந்த சிரிப்பை வைத்து கொண்டே காதல் உறுதிப்பட காதலனும் நம்பி விடுவான். அதுதான் நேருக்கு நேர் பார்த்து அந்த புன்னுருவலை அவங்களால உடனே கொடுக்க முடியாது இல்லையா? அதனால மெல்ல நிலத்தை பார்த்து சிரிக்கும் பொழுதே காதலனுக்கும் உறுதியாகிவிடும். தான் காதல் வ வயப்பட்டது போல அவளும் காதல் நோயில் சிக்கி தனக்கான காதலியாக இருக்கிறாள் அப்படின்றத அந்த காதலன் உறுதிப்படுத்தி கொள்ள இந்த காதல் பயன்படும். அதாவது அந்த நிலத்தை நோக்கிற பார்வையில் வச்சு அந்த காதலன் வந்து புரிந்து கொள்ளலாம், அழகான காதல் நமக்கானதாக இருக்கிறது அப்படின்றது. அடுத்த திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறி கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறங்கணிந்தால் போல நகும். என்னையே குறிப்பாக பார்த்துட்டே இருக்கா, ஆனால் நான் பார்க்குறேன் அப்படின்ற அந்த செய்தி அவளுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பக்கம் மட்டும் கண்ணை சுருக்கி கொண்டு வேறு பக்கம் எங்கேயாவது பார்த்துட்டு என்ன ஒரு ஒத்த கண்ணில் பார்ப்பாங்க இல்லையா, அந்த கண்ணோட பார்வையில் ஆயிரம் அர்த்தங்கள் முகத்தின் பாவனைகளில் வெளிப்படுத்தி விடும். கண்ணை ஒரு பக்கமாக சுருக்கி கொண்டு அந்த காதலி காதலனை பார்க்கும் பொழுது காதலனுக்கு உலகமே சுழன்று வந்து தன் காலடியில் விழுவது போல அந்த பார்வை உணர்த்திவிடும் அப்படின்னு அழகாக திருவள்ளுவர் இந்த குறளுக்கான விளக்கத்தை தெரிவிக்கிறார். அதில் அழகா கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, அவள் என்னை நோ நேராக உற்று பார்க்கவில்லையே தவிர, என்னை நேருக்கு நேர் அவள் அவள் பார்க்கவில்லையே தவிர, ஒரு கண்ணை சுருக்கி வைத்து கொண்டதைப் போல என்னை நோக்கியவாறு தனக்குள் மகிழ்ந்து களி கூர்ந்து இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகாக வார்த்தைகளை விரிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது என்னை தான் உற்று பார்க்கவில்லையே தவிர அந்த ஒரு கண் சிமிட்டி, இந்த ஒரு கண் சரித்து கொண்டு என்னை நோக்கும் பொழுது அந்த கண்ணிற்குள் என்னை கவர்ந்து எழு இழுத்து விட்டாள் அப்படின்றத வந்து அழகாக நேர்த்தியாக சொல்லியிருக்காரு. இப்போ அந்த காலத்தில் இந்த காதலோட வீரியம் வலிமை மிக அழகாக இருந்திருக்கிறது இல்லையா? அதுபோல் அடுத்த திருக்குறளில் உறாதவர் போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். புறத்தே நம்மை விரும்பாதவர் போல சொல்லுவாங்க. வெளிப்படையாக என்ன சொல்லுவாங்க, யாருன்னே தெரியாது இவங்க அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசுவாங்க இல்லையா? அந்த கோவப்பட்டும் சினம் உடையவர் போல பேசுறது எப்படின்னா வலிக்காத மாதிரி அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. இந்த காதலை வெளிப்படுத்தும் விதம் கோபப்பட்டு பயங்கரமாக நம்மளை திட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணுமோ தவிர வெளிப்பார்வைக்கு மற்றவர்களுக்கும் அந்த காதலனுக்கும் அந்த காதல் அழகாக வெளிப்படுத்தும் ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். இவ்வாறாக காதலை வெளிப்படுத்தும்.